திரு பீட்டர் அல்போன்ஸ், உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழாவை ஒரு நாடெங்கிலும் கோலாகலமான ஒரு நிகழ்வா முன்னெடுக்கணும். அதாவது ஆளுநர் இன்னைக்கும் சொல்லியிருக்கிறாரு, இந்தியர்களின் ஒவ்வொருவரின் இதயத்திலும் ராமர் குடிகொண்டிருக்கிறார், ஒட்டுமொத்த இந்தியாவும் மீண்டும் ராமரமயமாகி வருகிறது. ஆளுநர் தொடங்கி பாஜகவின் அகில இந்திய தலைவர்கள் வரை இதை முன்னெடுக்கிறாங்க. இவ்வளவு முனைப்பு காட்டுவதன் பின்னணியை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அதாவது தம்பிராஜா, இப்போ இந்த ராமர் கோவிலை கட்டுவதை இந்த நாட்டில் யாருமே எதிர்க்கவில்லை. இந்த நாட்டில் உள்ள இஸ்லாமியர்களோ, இந்த நாட்டில் உள்ள கிறித்தவர்களோ, இந்த நாட்டில் உள்ள சீக்கியர்களோ, சமணர்களோ, பௌத்தர்களோ, இந்துக்கள் அல்லாதவர்கள் என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற யாரும் இந்த ராமர் கோவில் கட்டுவதை யாரும் எதிர்க்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் இந்த நாட்டில் இருக்கின்ற அத்தனை குடிமக்களும் காந்தியடிகள் சொன்ன அந்த ராமராஜ்யம் என்கிற அந்த தத்துவத்தை ஏற்றுக்கொண்டுதான் இந்த மண்ணிலே இருக்கிறார்கள். இன்னைக்கு தேசம் வந்து பிரிவினையாகின்ற போது இந்த தேசத்திலே வந்து நான் ராமராஜ்யத்தை உருவாக்குவேன் என்பது என்ற காந்தியடிகளுடைய அந்த வாக்குறுதியை நம்பித்தான் அன்றைக்கு இருந்த பதிமூன்று கோடி இஸ்லாமியர்கள் இந்த மண்ணில் இருந்ததற்கு காரணம் காந்தியடிகள் கனவு கண்ட அந்த ராமராஜ்யம் என்பது இந்த மண்ணில் மலரும், அந்த ராமராஜ்யத்தில் எல்லோரும் பாதுகாப்பாக, பத்திரமாக, மகிழ்ச்சியாக, சுபிட்சமாக இருப்போம் என்கிற அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த நாட்டிலே இந்த மக்கள் குடிகொண்டார். காந்தியடிகள் அந்த ராமராஜ்யத்திற்கு வந்து ஒரு அருமையான விளக்கம் கொடுத்தார். நான் ராமராஜ்யம் என்று சொல்லுவது ஏதோ இந்துக்களின் ராஜ்யம் என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. கிறித்தவர்கள் வந்து பரலோக ராஜ்யம் என்று சொல்லுகிறீர்கள் அல்லவா, the kingdom of God, அதுதான் ராமராஜ்யம். இஸ்லாமியர்கள் குத்தாய் என்று சொல்லுவார்கள், அதுதான் இறைவனுடைய ராஜ்யம், அதுதான் ராமராஜ்யம். இந்த ராமராஜ்யம் என்பது ஒரு ஐடியல் ரூலர், ஒரு ஐடியல் கவர்மெண்ட். ஒரு அரசு எப்படி நடக்க வேண்டுமோ, ஒரு அரசன் எப்படி நடக்க வேண்டுமோ அந்த தர்மத்தின்படி நடக்கின்ற ஒரு ஆட்சிதான் ராமராஜ்யம் என்று சொன்னார். இதை வந்து யாருமே எதிர்க்கல. இதை வந்து நீங்க ஒரு நான் கடந்த சில நாட்கள் சில வருடங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவங்களை வந்து இன்றைக்கு வந்து உங்கள் தொலைக்காட்சி மூலம் இந்த நாட்டு மக்களுக்கு நினைவூட்ட வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. இந்த தீர்ப்பு சொல்லப்பட்ட அன்று ஒரு பெரிய பூகம்பமே இந்தியாவில் வெடிக்கும், பெரிய வன்முறை கலவரங்கள் வெடிக்கும், நாடு முழுவதும் இரத்த ஆறு ஓடும் என்றெல்லாம் எதிர்பார்த்தார்கள். ஆனால் உச்சநீதிமன்றத்திலே இந்த தீர்ப்பு சொல்லப்பட்ட போது இந்த தீர்ப்பை எதிர்த்து ஒரு சிறு முணுமுணுப்பு கூட இந்த தேசத்திலே எங்கேயுமே வரவில்லை என்பதை வரலாற்று பதிவாளர்கள் நிச்சயமாக உணர வேண்டும். நீங்க வந்து பதிமூன்றாம் தேதி ஹிந்துல ஸ்ரீராம் பஞ்சு என்று சொல்லக்கூடிய அந்த உச்சநீதிமன்றத்தால் இதற்கு ஒரு சமாதான உடன்படிக்கை ஏற்படுவதற்காக நியமிக்கப்பட்ட ஒரு குழு, நீதியரசர் இப்ராஹிம் கலிஃபுல்லா, முன்னாள் உச்சநீதிமன்ற நீதியினுடைய மேனாள் நீதியரசர், அவரும் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள், அவர்கள் ஸ்ரீராம் பஞ்சு நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர், இந்த மூன்று பேரும் ஒரு குழுவாக நியமிக்கப்பட்டு இவர்கள் இரண்டு தரப்பு மக்களிடமும் இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி ஸ்டேக் ஹோல்டர்ஸ் அவர்கள் ஏறக்குறைய ஸ்ரீராம் பஞ்சுடைய கட்டுரையை படித்தால் நீங்கள் தெரியும், ஒரு டாக்குமெண்ட் வாஸ் ப்ரிப்பேர்ட், ஒரு ஆவணம் வந்து தயார் செய்யப்பட்டது. அந்த ஆவணத்திலே இந்த நாட்டினுடைய இஸ்லாமியர்கள் அந்த இடத்தை, சம்பந்தப்பட்ட சர்ச்சைக்குள்ள இடத்தை எந்தவித நிபந்தனையுமின்றி விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பது அந்த ஆவணத்திலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலாக அவர்கள் என்ன எதிர்பார்த்தார்கள் என்பதும் அந்த ஆவணத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்பொழுது கூட சில மேனாள் நீதியரசர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த ஆவணத்தின் அடிப்படையிலேயே தீர்ப்பு சொல்லப்படலாம் என்று சொல்லப்பட்ட நேரத்தில் தான் உச்சநீதிமன்றம் எதையும் எதிர்பாரா எந்த ஒரு எதிர்பாராத ஒரு முடிவாக மீண்டும் அந்த வழக்கை விசாரிப்பதற்காக எடுத்து அதற்கு பிறகு ஃபேக்ட்ஸ், லீகல் பொசிஷன்ஸ் எல்லாம் வந்து மீண்டும் ஒரு முறை ஒரு வழக்கு மாதிரியே நடத்தப்பட்டு ஒரு தீர்ப்பு மாதிரியே சொன்னார்கள். அந்த ஆவணத்திலே என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதை வந்து ஸ்ரீராம் பஞ்சு அவர்கள் மிக அழகாக விளக்கியிருக்கிறார். ஆகவே யாருமே குறிப்பாக அந்த சர்ச்சைக்குள்ள இடத்திலே சொந்தம் கொண்டாடக்கூடிய சொந்தம் கொண்டாட வேண்டிய இஸ்லாமியர்கள் அந்த இடத்தை விட்டுக் கொடுப்பதற்கு யாரும் தயாராக இல்லை. ஆகவே இன்றைக்கு வந்து ஏதோ வந்து இன்னைக்கு எல்லாரும் வந்து இந்த தேசத்திலே வந்து பிரதமரை தவிர, பாஜகவை தவிர, ஆர் எஸ் எஸ் தவிர, இந்த ஹிந்து அவுட்ஃபிட்ஸ் என்று சொல்லக்கூடிய சில வலதுசாரி மதசார்ந்த நிறுவனங்களை தவிர மற்றவர்கள் எல்லோரும் இந்த ராமர் கோவிலை மனதளவிலே ஏற்றுக்கொள்ளவில்லை, அதற்கு அவர்கள் உடன்படவில்லை. குறிப்பாக இந்த தேசத்திலே தேர்தலை சந்திக்க இருக்கின்ற அரசியல் கட்சிகள், அதிலும் குறிப்பாக இந்தியா கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கின்ற அரசியல் கட்சிகள், அந்த கட்சிகள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று பிரச்சாரம் செய்வது முழுக்க முழுக்க வரக்கூடிய தேர்தலை உள்நோக்கித்தானே ஒழிய வேறு இல்லை. நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்பேன்.
இல்ல, கடந்த கால வரலாறுகளை குறிப்பிட்டு சொன்னீங்க.
இப்பொழுது இந்த இந்த ராமர் கோவிலை இந்த அவச
இப்ப தினந்தோறும் நீங்க இந்த புறக்கணிப்பு அறிவிப்பை வெளியிட்டதற்கு பிறகு காங்கிரஸ் ஒரு இந்து விரோத கட்சி என்பதை மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்தி வருகிறது. தினந்தோறும் பாஜக தலைவர்கள் சொல்றாங்கல்ல, அது உங்களுக்கோ இல்ல மற்ற மார்க்சிஸ்ட் இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கோ ஒரு பின்னடைவை ஏற்படுத்தாதா?
இல்ல நான் அதை நான் அதைத்தான் நான் சொல்றேன். அவர்களுடைய நோக்கமே அதுதானே. அதாவது அவர்கள் வந்து ராமனை வந்து எங்களை எங்களை வந்து தேர்தல் ரீதியாக தோற்கடிக்கின்ற ஒரு ஆயுதமாக பயன்படுத்த அவர்கள் விரும்புகிறார்கள்.
ம்
நான் எதுக்கு நான் இப்ப என்ன கேட்கிறேன்னா, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி தம்பி ராஜா, நீங்க கேளுங்க. இப்பொழுது இந்த ஆலயத்தை வந்து முடிவடையாத முடிவு பெறாத ஒரு சூழ்நிலையிலே இதை திறக்க வேண்டிய அவசியம் என்ன? யாராவது எதிர்க்கிறார்களா?
இல்ல இன்னைக்கு வந்து நம்முடைய நம்முடைய ஒன்றிய அரசு அங்கே எண்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் கோடி திட்டங்களிலே திட்டங்களை செயல்படுத்துகிறது. மிகப்பெரிய விமான நிலையங்களை ஏற்பாடு, விமான நிலையத்தை கட்டியிருக்கிறது, ஃபைவ் ஸ்டார் ரயில்வே ஸ்டேஷனை கட்டியிருக்கிறது. அவைகளெல்லாம் இந்தியாவில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் கொடுத்த வரிப்பணத்திலே ஒரு பங்கு இருக்கும். ஆகவே அதில் எல்லாருடைய பங்கும் இருக்கிறது. யாரும் வேண்டாம் என்று சொல்லவில்லை. எல்லோருமே வந்து அப்படி ஒரு நினைவாலயம் கட்டப்படுவது, ஒரு பெரிய ஆலயம் கட்டப்படுவது மகிழ்ச்சிதான் என்றுதான் சொல்லுகிறார்களே ஒழிய யாரும் அதை தடுக்கவில்லை. நான் என்ன கேட்கிறேன்னா, என்ன அவசரத்தில் திறக்கிறீர்கள்? அந்த வேலை முடிந்து விட்டதா? அதை வரைபடம் போட்டு அந்த வரைபடம் என்ன சொல்லுகிறதோ அந்த வரைபடத்தை போல அந்த கட்டட வேலைகள் முடிந்து எல்லாம் தயாராகி கர்ப்பகிரகம் முதற்கொண்டு அத்தனை மேல் வேலைகள், மேல் பூச்சுக்கள், தளம் எல்லா வேலையும் முடிந்து விட்டது என்று சொன்னால் இந்த கோவிலை திறப்பது என்பது நாம் ஏற்றுக்கொள்ளலாம். இது ஒரு உண்மையிலேயே ஒரு பக்தி சம்பந்தப்பட்ட நிகழ்வு.
இல்ல, ஒருவேளை நான் இப்படி கேட்கிறேனே திரு பீட்டர் அல்போன்ஸ், தேர்தல் இல்லாத சமயத்திலே ராமர் கோயில் திறப்பு நிகழ்வை பாஜக முன்னெடுத்திருந்தா காங்கிரஸ் உள்ளிட்ட மற்ற கட்சிகள் கலந்திருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆனால் வேலைகள் எழுபது விழுக்காடு, அது வந்து ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் தம்பிராஜா.
ம், தமிழரசன்.
அப்படி வரக்க நடக்கலையே.
ஓகே.
அப்படி நடந்தால் அது பாஜக இல்லையே.
ம் ம் ம்
நீங்க பாஜகவினுடைய நோக்கமே வந்து தேர்தலுக்கு முன்னால் இதை திறந்துட வேண்டும் என்பதுதானே.
ம்
அவர்களுக்கு உள்ளபடியே அப்படி ஒரு எண்ணம் இருந்திருக்கும் என்று சொன்னால் அந்த எண்ணத்தை தேசம் முழுவதும் ஒருவேளை கொண்டாடி இருக்கலாம்.
ம் ம்
அது வந்து இன்னைக்கு அதை பற்றி வந்து நம்ம விவாதத்திற்குள்ள போக வேண்டிய, நான் இதான் கேட்கிறேன்.
ஓகே
ஒருவேளை எனக்கு ரெண்டு காரணம் தான் தோன்றுது. ஒன்று, பாஜக வெற்றி பெறாது என்று நினைக்கிறார்களா?
ஓகே
ஒருவேளை தேர்தலுக்கு பிறகு பாஜக ஒருவேளை தோற்றுவிட்டால், அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நமக்கு இந்த பெருமை கிட்டாமல் போகுமே, அவர்கள் வந்தல்லவா இந்த கோவிலை திறந்து வைப்பார்கள் என்று நினைக்கிறார்களா?
ம்
அல்லது இப்பொழுது திறந்தால்தான் இதை தேர்தல் பிரச்சாரமாக நடத்த முடியும் என்று நினைக்கிறார்களா? ரெண்டுல ஒண்ணு தானே.
ஓகே,
இது ரெண்டுல ஒன்று தானே உண்மையாக இருக்க முடியும். ஒன்று அவர்கள் நினைக்க முடியும், தேர்தலுக்கு பிறகு நாம் வந்து திறந்து வைக்கக்கூடிய வாய்ப்பு மோடி அவர்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ, அது ஒரு வேளை. இல்லை என்று சொன்னால் தேர்தலுக்கு பிறகு இதை தேர்தல் பிரச்சாரமாக பயன்படுத்த முடியாது என்ற ஒரு ரெண்டு ஆப்ஷன் தான் அவங்க இதை வந்து இவ்வளவு அவசரப்படுத்துவதற்காக.
சரி, இதே உங்க முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன்.
இது நான் சொல்லல. இன்னைக்கு வந்து பூரி சங்கராச்சாரியர் என்ன சொல்லுகிறார்?
ஓகே.
தெய்வ தெய்வ நான் முடிச்சிடறேன்.
ஆ
பூரி சங்கராச்சாரியர் வந்து இதை தெய்வ குற்றம் என்று சொல்லுகிறார்.
ம்
தெய்வ குற்றம் என்று சொல்லுகிறார். இதை வந்து ஒரு குறைபாடான கோவிலிலே போய் தெய்வத்தை பிரதிஷ்டை செய்வதும், அதுவும் ராமர் என்பது என்பது நான் வந்து சொல்றேன் தம்பிராஜா, உலகத்திலே உள்ள இருக்கின்ற அத்தனை மக்களுக்கும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம் ம்
அது வந்து ஒரு தத்துவம். It is a concept, it is an institution.
ம் ம்
அது வந்து ஒரு பெரிய ஐடியாலஜி. அது வந்து அதற்குள்ள அதுதான் ராமராஜ்யம் என்று சொன்னார். அந்த ராமராஜ்யத்தினுடைய பல்வேறு பரிணாமங்கள் ஒரு ஒரு மாடர்ன் கவர்மெண்ட் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான உட்கூறுகள் எல்லாம் அதில் இருக்கின்றன.
ஓகே.
ஆகவே அதை வந்து எந்த இந்தியனும் அதை மறுத்துட முடியாது, அந்த ராமராஜ்யத்தை.
சரி, தொடர்ந்து பேசலாம் திரு பீட்டர் அல்போன்ஸ்.
ஆகவே ராமராஜ்யம் முக்கியமா, ராமர் கோவில் முக்கியமா?
ஓகே. ம்
இதுதான் இன்றைக்கு இருக்கிற கேள்வி. இதான் கேள்வி, இதான் கேள்வி.
ஓகே ஓகே திரு எஸ் சி.